அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு தீபாவளி அன்னைக்கு சிவகார்த்திகேயன் அவரோட அமரன் படத்தை வந்து இறக்க போறாரு. அதை அபிஷியலா வந்து சொல்லிட்டாரு. ஏன்னா வேற வழி இல்லை, எனக்கு கங்குவா வந்து அவங்க தீபாவளி கொண்டு வந்திருக்கலாம். இந்த பக்கம் விஜய் படம், இந்த பக்கம் ரஜினி படம், சூர்யா படம், நடுவுல நம்ம படம். ஆனா ajith சார் கூட படம் ரிலீஸ் பண்றது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ தியேட்டர்காரங்க சொல்லியிருக்காங்க, எத்தனையோ ப்ரொடியூசர் சொல்லியிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு தீபாவளிக்கு நம்ம ajith சாரோட Vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம கடைசியா பேசியிருந்தோம் ஒரு சில வீடியோக்களுக்கு முன்னாடி. இப்ப ரீசெண்டா அந்த ரெண்டு நாளா பாத்தீங்க அப்படின்னா Vidaamuyarchi படம் தீபாவளிக்கு வராது அப்படின்னு சொல்லி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு தீபாவளி அன்னைக்கு சிவகார்த்திகேயன் அவரோட அமரன் படத்தை வந்து இறக்க போறாரு. அதை அபிஷியலா வந்து சொல்லிட்டாரு. சோ இந்த ரீசன்னால ஒருவேளை Vidaamuyarchi வராது அப்படின்றனாலதான் அவர் அந்த டேட்டை வந்து லாக் பண்ணிட்டாரு. சோ கண்டிப்பா வந்து இதை வச்சே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் Vidaamuyarchi படம் அன்னைக்கு வராது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சோ இது எந்த அளவுக்கு உண்மை, உண்மையிலே Vidaamuyarchi படம் வருமா வராதா, இல்ல அமரன் படம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத அந்த வீடியோல டீட்டெயிலா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Vidaamuyarchi படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்ததுதான். இந்த படத்தோட ஷூட்டிங் பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சுட்டாங்க. ஒரு டென் பர்சன்ட் மட்டும் தான் இருந்தது. சோ அது கொஞ்சம் தள்ளி போயிருந்தது. குட் பேட் அக்லி படத்துக்கு ஷூட்டிங் போயிருந்தாரு, ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் போயிருந்தாரு. அதற்கப்புறம் ஒரு முப்பது நாட்கள் பிளான் பண்ணி இந்த ஜூலை எண்டுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அடுத்த ஷெட்யூலுக்கு போனாங்க. ஒரே தான் வந்து முடிச்சுட்டு அப்படியே வந்துடுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. இடையில பாத்தீங்க அப்படின்னா ajith சாரோட ஒய்ஃப் சாலினி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போய் ஒரு சின்ன ஒரு மைனர் ஆபரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வந்தாரு, மறுபடியும் போயிட்டாரு ajith சார். சோ வந்துட்டு விடாம வந்து அந்த ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த படம் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ண மாதிரி ஜூலை எண்ட்ல முடிச்சா கண்டிப்பா தீபாவளிக்கு வந்துரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா ஜூலை எண்டுக்குள்ள இந்த படத்தை magizh thirumeni முடிக்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அமரன் படம் அபிஷியலா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ வந்து Vidaamuyarchi படம் வரல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த டேட் புக் பண்ணிருப்பாரு அப்படின்னு நம்ம வந்து நம்ம கரெக்டா சொல்ல முடியாது. ஏன்னா சோலோ ரிலீஸ்க்கு வந்து இந்த வாய்ப்பே இல்லை. இன்னும் வந்து நீங்க இந்த மந்த்ல இருந்து எடுத்துக்கோங்க, அடுத்தடுத்து ஒவ்வொரு டேட்லயும் பாத்தீங்கன்னா படங்கள் வந்து நிறைய இருக்கு. ஏதாவது ஒரு படம் மோதிதான் ஆகணும், ஏதாவது ஒரு படம் கிளாஸ் விட்டுதான் ஆகணும். இதுக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. நிறைய படங்கள் இருக்கு. வேட்டைன்னு பாத்தீங்க அப்படின்னா கங்குவா கூட ரிலீஸ் ஆகுது இல்லையா? ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா கங்குவா வந்து அவங்க தீபாவளி கொண்டு வந்திருக்கலாம். ஆனா ரெண்டு பெரிய ஹீரோக்களோட படங்கள் ஒரே டேட்ல வந்தா அது சரியா வராது அப்படின்றனாலதான் அவர் வந்து அங்க வரல. அப்ப வேட்டையன் கூட வந்தது கரெக்டா அப்படின்னு கேட்கலாம் நீங்க. தவிர்க்க முடியல, அதுதான் உண்மை. ஏன்னா தீபாவளியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் லீவு. ajith சார் வந்து இந்த லீவு அதெல்லாம் கணக்கெல்லாம் வச்சுக்க மாட்டாரு. ஒரு டேட்டு படம் முடிஞ்சிருச்சு, அடுத்து இந்த டேட் பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அவரும் அதை வந்து பெருசா வந்து எனக்கு இத்தனை நாள் லீவ் லீவ் இருக்கணும், அதுல வந்து நம்ம ரிலீஸ் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாரு. ஆனா ஒரு விஷயத்த இப்ப சமீப காலமா அவர் வந்து தொடர்ந்து யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நிறைய படங்கள் தீபாவளிக்கு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இடையில ரொம்ப வருஷமா தீபாவளி பொங்கலை அவர் பெருசா ஃபோக்கஸ் பண்ணல. ரீசெண்டா பாத்தீங்கன்னா மறுபடியும் தீபாவளி பொங்கல் ரெண்டையுமே வந்து ஃபோக்கஸ் பண்றாரு. முக்கியமா பொங்கலுக்கு நம்ம படம் வந்துடணும் அப்படின்றத ரொம்ப கான்சியஸா இருக்காரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வேற வழியே இல்ல, குட் பேட் அக்லி பொங்கல்னு சொல்லிட்டாங்க. குட் பேட் அக்லிக்கு அப்புறம் Vidaamuyarchi வந்தாலும் நல்லா இருக்காது. அதே மாதிரி முன்னாடி ரிலீஸ் பண்ணணும், ஆனா வந்துட்டு குறைஞ்ச ஒரு ரெண்டு மூணு மாசமா டைம் கிடைக்கணும். சோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் பார்க்கும்போது ஆல்ரெடி lyca வந்து வேட்டையின் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட படம் அக்டோபர் பத்து வரும்போது கண்டிப்பா வந்து நவம்பர்லயோ டிசம்பர்லயோ இந்த படத்தை விட்டா அவருக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு படம் ஒரு மாச கேப்லயே வந்த மாதிரி இருக்கும். அதுவும் சிக்கல். அப்ப வேற வழியே இல்ல, தீபாவளி டேட்டு தான் இருக்கு. அதனாலதான் வந்து அக்டோபர் பத்து வந்து வேட்டையனும் அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு தீபாவளிக்கு ajith சார் படமும் சொல்லிட்டு lyca வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்ப வந்து அமரன் படத்துக்கு வருவோம். அமரன் படம் பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. ஆனா கொஞ்சம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல சில பிரச்சனைகள் கொஞ்சம் தள்ளி போற மாதிரி இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா வரிசையா பாத்தீங்கன்னா படங்கள் அந்த செப்டம்பர்ல பாத்தீங்கன்னா கோட் வருது. அந்த இருபது நாள் கேப்லயே பாத்தீங்கன்னா இந்த படத்தை விட்டாலும் அங்கிட்டு ஒரு பதினஞ்சு நாள்ல ரெண்டு பெரிய படம் வருது. இது வந்து இடையில மாட்டிக்கிறோம், வேற வழியே இல்ல. மூணு படத்துக்கிட்ட சிக்கிறதுக்கு ஒரு படத்துக்கிட்ட சிக்கிறது எவ்வளவு மேலு அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதை தாண்டியுமே அவங்க வந்து எந்த டேட்டையும் லாக் பண்ண முடியாது. ஏன்னா சிவகார்த்திகேயனுமே பாத்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் டேட்டை நோக்கி தான் எப்பயுமே பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணுவார். அதுவும் எல்லாருக்குமே தெரியும். ஆயுத பூஜையா இருக்கணும், விநாயகர் சதுர்த்தியா இருக்கணும், தீபாவளியா இருக்கணும், பொங்கலா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. இது வரைக்கும் தீபாவளிக்கு ஒரு படம் வந்திருக்கான்னு தெரியல. மத்தபடி அந்த மாதிரி நிறைய லீவு நாட்கள் பெரிய ஃபெஸ்டிவல்னா தான் ஒரு கலெக்ஷன் வரும், நம்ம அந்த டேட்ல தான் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி அவர் ஆரம்பத்துல இருந்தே கான்சியஸா இருக்காரு அவருமே. சோ அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் விஜய் படம், இந்த பக்கம் ரஜினி படம், சூர்யா படம், நடுவுல நம்ம படம், அந்த இடையில மொத்தத்துக்கு அந்த பத்து பதினஞ்சு நாள் கேப்ல வந்து நம்ம நசிக்கிருவாங்கன்னு நல்லா தெரியும். சோ அதுக்கு வந்து ajith சார் படத்துக்கு கூட நம்ம வந்து விட்டுலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கலாம். ஆனா ajith சார் கூட படம் ரிலீஸ் பண்றது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ தேட்டர்காரங்க சொல்லியிருக்காங்க, எத்தனையோ ப்ரொடியூசர் சொல்லியிருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா வந்து படத்து மேல இருக்க நம்பிக்கையினால கூட ரிலீஸ் பண்ணலாம். ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா கமல் சார் தூங்காவனம் படமும் அப்படிதான் ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி ரஜினி சார் படம் விஸ்வாசம் ரிலீஸ் டேட் அறிவிச்ச பிறகு பேட்ட படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா துணிவு படம் வந்து வாரிசு டேட் அறிவிச்ச பிறகு, ஏன்னா இவர் கூட படத்தை ரிலீஸ் பண்ணணும், ஒன்னா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றனாலதான் டேட் அறிவிக்காம கடைசி நேரம் வரைக்கும் பார்த்து துணிவு படத்தை அதே டேட்ல ரிலீஸ் பண்ணாங்க. சோ ajith சாரை பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலும் நாங்க எங்க ஹீரோ தான் அப்படின்ற ஒரு கேரக்டர். அவர் படம் வந்து நமக்கு ஆப்போசிட்ல வருது அப்படின்னா என்னைக்குமே அவர் கவலைப்பட்டதே கிடையாது. அதனால வந்து கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு Vidaamuyarchi படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. ஆனா magizh thirumeni ஒருவேளை லேட் பண்ணிட்டாரு, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் கண்டிப்பா வந்து அந்த அளவுக்கு முடிக்க முடியாத சுச்சுவேஷன் வந்தால் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு கொண்டு போகக்கூடாதுன்ற மாதிரி தான் பேசிதான் ஜூலை எண்டுக்குள்ள படத்தை முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. சோ ஆகாதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்கும் அவங்க தீபாவளின்னு அபிஷியலா சொல்லல, இது வந்து நமக்கு கிடைச்ச தகவலை வச்சுதான் சொல்றோம். அதே மாதிரி இப்பயுமே எல்லாருமே அவங்க தீபாவளி இல்லைன்னு சொல்லல, இந்த படம் வந்ததுனால ஒரு யூகத்துல சொல்லிட்டு இருக்காங்க. சோ Vidaamuyarchi படம் வராதனாலதான் சிவகார்த்திகேயன் வந்து தீபாவளிக்கு அந்த படத்தை கொண்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி. ஆனா எனக்கு தெரிஞ்சு மேபி படம் ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரெண்டு படம் கிளாஷ் ஆன ஆயிட்டு போகுது. தீபாவளி பெரிய ஃபங்க்ஷனு, ajith சார் படம் கூட வந்து சிவகார்த்திகேயன் படம் கிளாஷ் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கணக்குல எல்லாம் வராது. அதாவது ரஜினி சாரோ இல்ல ஒரு விஜயோ இவங்க ரெண்டு பேரும் மோதினா, விஜய் சார் ரெண்டு பேரும் மோதினாதான் அது கணக்கு. கமல் சார் படமே இப்ப மோதினா வேணா கணக்கா வச்சுக்கலாமான்னு தெரியல எனக்கு. இப்ப கூட வந்து கமல் சாரையுமே வந்துட்டு கிளாஸ்க்கு வந்து அது பெருசா வந்து ஏத்துக்க முடியாது. ரஜினி சார் படம், விஜய் சார் படம், ajith சார் படம், இவங்க மூணு பேர் படமும் கிளாஷ் ஆனாலும் அது பெரிய டாக்கா இருக்கும். மற்றபடி மற்ற நடிகர்கள்லாம் வந்துட்டு அது பெரிய விஷயமா இருக்காது. சோ அதனால வந்து Vidaamuyarchi படம் மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வருமா வராதான்றது magizh thirumeni கையில மட்டும்தான் இருக்கு, வேற யார் கையிலுமே இல்லை. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, படம் வருமா வராதுன்றதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you friends.